என் தங்கப்பிள்ளையே, இந்த கோலத்தில் உன் தாயானவள் என்னை நீ கண்டுவிட்டால் விபரீத ராஜயோகத்தை நீ பெறப்போகிறாய் என்ற அர்த்தம் என்று உன் தாயானவள் நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் உனக்கான நல்ல நேரத்தில் என்னை நீ தவற விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ராஜயோகத்தை நீ விட்டுவிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை நாளில் திருவோண நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் கூடி வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நாளில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வராகி என்னை கண்டால் உனக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்கும் என்று நான் சொல்கிறேனானால் அதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தையும் அவ்வளவு எளிதில் கொடுத்து விடுவதில்லை. உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் உனக்கு ஓரளவு கை கொடுத்தாலுமே அதுவும் உனக்கு முடிவினை சரியாக கொடுத்து விடுவதில்லை. எப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர முடியாமல் தவிக்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று உனக்கான அத்தனை வெற்றியையும் உனக்கு உறுதி செய்ய காத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாயானால் நிச்சயமாக அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாது. நான் தந்தே தீருவேன். ராஜயோகத்தை கொடுப்பதற்கும் விபரீத ராஜயோகத்தை ஒருவருக்கு கொடுப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. ராஜயோகம் என்பது ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற சாதாரணமான ஒரு விஷயம்தான். அதை நல்லது செய்கின்றவர்களும் வாழ்க்கையில் பல புண்ணியங்களை தேடிக்கொள்கின்றவர்களும் எளிதாக பெற்றுவிட முடியும். ஆனால் அதே நேரத்தில் என் குழந்தையே, விபரீத ராஜயோகம் என்பது சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் அடைந்து நீ நினைத்த இலக்கை தொட்டு உன் வாழ்க்கையின் உச்சத்தை நீ அடைந்திடுவாய். இதற்கு மேல் என்ன இருக்கின்றது? இத்தனை காலம் போராட்ட வாழ்க்கையில் நமக்கான வெற்றி கிடைத்து விட்டது என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு அது உன்னை வந்து சேரும். அப்பேற்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேரக்கூடிய இந்த நேரத்தில் என் குழந்தை உன் தாயானவள் என்னை தொடாமல் செல்லலாமா?
அம்மாவை கண்டாலே நமக்கு ராஜயோகம் தானே. தாயானவளை பார்த்து விட்டாலே நமக்கு நல்லது தானே. அவள் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே நமக்கு என்றும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கத்தானே செய்யும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வரக்கூடிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுத்துவிடும். சர்வ நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பது இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுத்து விட்டதல்லவா? இனி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது எல்லாம் உன்னுடைய நினைவில் தெளிவாக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். வேறு எந்த விஷயங்களையும் நீ நினைத்து வருத்தப்பட வேண்டாம். சந்தோஷமான நேரங்களும் சந்தோஷமான சூழ்நிலைகளும் உன்னை நிலையாக வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும். உனக்காக எந்த நேரமும் இந்த வராகி உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ தெளிவில் வைத்திருக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களும் எல்லா சூழ்நிலைகளும் ஒருவருக்கு வாழ்க்கையில் கொடுப்பது எல்லாம் என்னவென்று சட்டென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு தவறு நம் பக்கம்தான் நடக்கிறது என்று அர்த்தம். எல்லாவற்றையும் சரிவர புரிந்து கொள்ள முடிந்தவர்களால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும். அத்தனை விஷயங்களையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும். தான் ஆசைப்பட்டது எல்லாம் தனக்கு கிடைத்து விட்டதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய முடியும். உன்னோடு நான் இருப்பதையும் உனக்காக நான் வருவதையும் ஒவ்வொரு நாளும் உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியும். இத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்மை எந்த அளவிற்கு துன்பப்படுத்துகிறது என்பதனை நினைத்து கொண்டிருக்காமல் இனி அது போன்ற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடந்து விடாமல் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்து பார். தாயானவளின் முகத்தை கண்டாலே உனக்கு வெற்றியின் முகம் உன் கைகளிலேயே வந்து சேரும். எல்லாவற்றையும் தாண்டி நீ அடைய நினைக்கின்ற ஒரு பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கக்கூடிய விஷயம் என்றால் அது இனிமேல் எப்பேற்பட்ட நிலையிலும் நீ பேரதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்பதுதான். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் பெருமகிழ்ச்சியை நீ உணர வேண்டும் என்பதுதான். உனக்காக நான் இருப்பதையும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பதையும் நீ எக்காரணம் கொண்டும் தவிர்த்து விடாதே.
நல்ல நேரம் வந்துவிட்டால் தானாகவே அத்தனை விஷயங்களும் ஒவ்வொருவருக்கும் நடக்க தொடங்கிவிடும் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி விட்டேன். உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். இனி நடக்கின்ற அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து கொடுப்பது எல்லாம் என்னவென்றும் நீ உணர வேண்டும். இந்த சூழ்நிலையின் மாற்றங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்துவதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னை காப்பாற்றுவாள் என்பது உன் நினைவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையை, எந்த இடத்தில் நாம் அத்தனையையும் இழக்கிறோம் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனையையும் தொலைத்தோமோ அந்த இடத்தில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த இடத்தில் நின்று நாம் வெற்றியை பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முயற்சிகளும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ முதலில் உணர்ந்திட்டால் அது போதும். எத்தனை முறை நீ சந்தித்த தோல்விகளானாலும் இனிமேல் அது உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கணக்கில் கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ எண்ணிக்கொண்டும் இருக்கும் பட்சத்தில் உனக்கான அத்தனை தேவைகளும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா உன்னை இந்த கோலத்தில் கண்டால் மட்டும்தான் இது சாத்தியமா? அப்படியானால் இத்தனை கால என்னுடைய உழைப்பெல்லாம் வீண்தானா? இத்தனை காலம் என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வீண்தானா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் நான் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கலாம் அல்லவா, அம்மாவின் முகத்தை நாம் கண்டிருக்கின்றோம், அப்படியானால் நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும், நம்முடைய உழைப்பும் நம்முடைய முயற்சியும் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், இவையெல்லாம் நமக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நம்புவாயல்லவா? அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் நான் உன் முன்னால் இதை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை நீ எதையெல்லாம் யோசித்தாய் என்பதனை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதுதான் உண்மை. உனக்கு உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் கை கொடுப்பது போல தெய்வத்தினுடைய அருளும் கை கொடுக்க வேண்டுமல்லவா? அதைத்தான் அம்மா உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த சூழ்நிலையை எல்லாம் தாண்டி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எப்பேற்பட்ட மனிதர்களின் சூழ்ச்சிகளுக்குள் எல்லாம் நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது போல இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் உனக்கு என்னவும் நடக்கட்டும், அத்தனை மாற்றங்களும் உனக்குள் மிகப்பெரிய உறுதியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாயானால் அது போதும். அத்தனையும் உனக்குள் இருந்து உன் நம்பிக்கையை உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது தானாகவே எல்லா நன்மைகளும் ஒவ்வொருவருக்குள்ளும் நடக்கத் தொடங்கிவிடும். எல்லா சந்தோஷங்களும் ஒவ்வொருவருக்குள்ளும் கிடைக்க தொடங்கிவிடும். இனி எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமில்லை என்பதனை புரிந்து கொண்டு கிடைக்கின்ற நேரத்தை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள முயற்சிகளை செய்துவிட்டால் போதும். அதுவே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்கும். எதை நாம் நோக்கி பயணிக்கிறோம், எந்த வெற்றியை அடைய துடிக்கிறோம் என்பதும் உனக்கு தெளிவாக புரிய வரும். இதையெல்லாம் கடந்துதான் நாம் வாழ வேண்டும் என்பதனை நீ நினைக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் என்னவென்று நீ முழுமையாக உணர்ந்தால் மட்டுமே இத்தனையும் உன்னை வந்து சேர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அத்தனை மாற்றங்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துவிடும். எந்த நொடிப்பொழுதிலும் நீ உன்மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழந்து விடாதே.
ஏனென்றால் உன்னை கவிழ்க்க ஒரு கூட்டமே உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை கவிழ்க்க ஒரு கூட்டமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் உன் முன்னால் நிற்பதும் உனக்காக இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து பயணிப்பதும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவாக இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உன்னை வந்து சேரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை நீ உணரும் பொழுதும் இதையெல்லாம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ள வேண்டும். முடியாத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய புரிதலை கொடுக்கும். அது உன்னுடைய முயற்சியினால் நடக்கும். அதனால் நீ எந்த நொடியிலும் அம்மாவினுடைய அன்பினால் வெற்றியை பெற்றுவிட்டோம் என்பதனை நம்பு. நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் தான் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துமே தவிர ஒரு பொழுதும் எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் உனக்கு நன்மைகளை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல மாற்றத்தை உணர்ந்து விட்டாய். நல்ல திருப்பத்தை தெரிந்து கொண்டாய். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் அது உனக்கே உனக்கானதாக மாறுவதையும் உன்னால் மட்டும்தான் உறுதி செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். யாருக்கும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக எதுவுமே நினைத்தது போல கிடைக்காது. ஆனால் நீ சற்று சிந்தித்து பார். ஓரளவிற்கு இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. இனி நடக்கப் போவதை எல்லாம் நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதும் உண்மை. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் இனி நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கான அத்தனை நன்மைகளும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நல்லதே நடக்கும். அதை நான் என்றும் உடனிருந்து நடத்தியும் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவை எந்த கோலத்தில் கண்டாலும் உனக்கு ராஜயோகம்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.